Meenakshi Faculty of Yoga, Science and Therapy, B S c and M S c Yoga. Apply now.
பரமக்குடி துப்பாக்கிச் சூடு சம்பவம் தொடர்பாக சிபிஐக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். விவரங்களை செய்தியாளர் மாரிச்சாமி வழங்கிட நாம் கேட்கலாம். மாரிச்சாமி வணக்கம், முழு விவரங்கள் என்ன?
தமிழகத்தையே உலுக்கிய பரமக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம். இந்த துப்பாக்கி சூடு சம்பவத்தின் சிபிஐயின் விசாரணை நிலை அறிக்கையை தரக்கோரி மெட்ராஸ் உயர் நீதிமன்ற மதுரை அமர்வில் மதுரை மானகிரியைச் சேர்ந்த வழக்கறிஞர் செல்வகுமார் ஒரு மனுவினை தாக்கல் செய்கிறார். அந்த மனுவில் விசாரணையில் சிபிஐ தரப்பில் பதில் வரும், அதாவது பதில் தருவதற்கான தாக்கல், அதாவது பதில் தருவதற்கு மெட்ராஸ் உயர் நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அதுபோக பதினைந்து வருடங்களாகியும் விசாரணை நிலை என்னவென்று தெரியவில்லை என மனுதாரர் தரப்பில் குற்றச்சாட்டு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மதுரை மானகிரியைச் சேர்ந்த வழக்கறிஞர் செல்வகுமார் தாக்கல் செய்த மனுவில் இம்மானுவேல் சேகரனின் நினைவு நாள் விழாவை முன்னிட்டு இரண்டாயிரத்தி பதினொன்னில் நடைபெற்ற நிகழ்வில் ஏற்பட்ட கலவரத்தில் ஆறு பேர் காவல்துறையினரின் துப்பாக்கி சூட்டில் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இது தொடர்பாக மத்திய அரசு குழுவை நியமித்து விசாரணை செய்து சம்பந்தப்பட்ட காவல்துறையினர் மீது நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டது. இந்த வழக்கை உயர்நீதிமன்றம் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு டிசம்பர் மாதம் சிபிஐக்கு மாற்றியது. சம்பவம் நடந்து பதினைந்து வருடங்கள் ஆகிவிட்டது. இதனுடைய விசாரணை முடிவடைந்ததா முடிவடையவில்லையா என தெரியவில்லை என மனுவில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே இந்த வழக்கின் விசாரணை நிலை குறித்து அறிந்து கொள்வதற்காக ஆர் டி ஐ தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேள்வி கேட்டிருந்தேன். அதற்கு சரிவர பதில் இல்லை. அந்த மனுவை நிராகரித்து தகவல் தர இயலாது என சிபிஐ தரப்பில் பதிலளிக்கப்பட்டிருக்கிறது. இது ஏற்கத்தக்கதல்ல. ஆகவே பரமக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம் குறித்த சிபிஐ விசாரணை அறிக்கை குறித்து உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என கேட்டிருந்தார். இந்த வழக்கானது நீதிபதி சவுந்தர் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது சிபிஐ விசாரணை அறிக்கை கொடுப்பது தொடர்பாக சிபிஐ தரப்பில் பதிலளிக்க உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை ஜூலை ஏழாம் தேதிக்கு ஒத்திவைத்திருக்கிறார் நீதிபதி.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி மாரிச்சாமி.
Meenakshi Faculty of Yoga, Science and Therapy, B S c and M S c Yoga. Apply now.